எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். நான் தொடர்ந்து கந்த புராணத்தை பார்த்து வருகிறோம். கந்த புராணத்திலே உள்ள 6 படலங்கள் உற்பத்தி காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவகாண்டம், தக்ஷ காண்டம் என்று 6 காண்டங்கள். அதில் முதல் 4 காண்டம் உற்பத்தி காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம் முழுமையாக படித்து நான் பதிவு செய்துவிட்டேன். கந்த முருகப்பெருமானின் திருவருளால் கச்சியப்ப சிவாச்சாரியாரால் வடமொழியில் உள்ள ஸ்காந்த புராணத்தில் சிவ ரகசிய காண்டத்தில் உள்ள பகுதியிலே இருந்து இறைவனுடைய திருவருளால், முருகப்பெருமான் திருவருளால் அவரால் மொழிபெயர்த்து 10,345 பாடல்களாக வகுக்கப்பட்டு அப்படி பாடப்பட்ட இந்த பாடல்களை எல்லாம் படித்து உணரக்கூடிய அளவுக்கு தமிழர்களுடைய நிலை இல்லை. அதை விட இல்லாமல் இப்பொழுது உரைநடையை கூட படித்து புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. இதற்கு ஆறுமுக நாவலர், யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் என்று சென்ற நூற்றாண்டில் சைவத்தை கட்டி காத்த சைவ நெறிப்படி வாழ்ந்த பெரியாராகிய ஆறுமுக நாவலரால் உரைநடை எழுதத் தொடங்கி தொடர்ந்து அவருடைய சீடர் பொன்னம்பலம் பிள்ளை அவர்களால் பெரும்பகுதி நிறைவு செய்யப்பட்டது. அற்புதமான ஒரு தமிழ் நடை. இதையெல்லாம் இப்பொழுது படித்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இப்பொழுது மக்கள் பொதுவாக இல்லை. அதை விட அவர்கள் ஆரிய சொற்களும் பல இடங்களில் கலந்திருப்பார்கள். அதில் அவர்கள் எந்தவித பேதமும் பார்க்கவில்லை. ஆன்மீகத்தை பொறுத்து ஒரு மொழியை கடந்த நிலையிலேயே தான் நோக்கி இருக்கிறார்கள். நமது ஆச்சாரியர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்த பெரியோர்களாக, சைவ பெரியோர்களாக இருக்கட்டும். அதில் யுத்த காண்டம் நிறைவேற்றிவிட்டேன். அடுத்து தொடர்வது ஒரு சிறிய காண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது, தேவகாண்டம். இந்த பகுதியிலே யுத்தம் முடிந்து சூரபன்மனை வதைத்து அவனை மயிலாகவும் கொடியாகவும் ஆக அவனை மாற்றுருவாக்கி அவற்றை வாகனமாகவும், மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் அமைத்து கொண்ட பெருமான் அங்கிருந்து மீள திருப்பரங்குன்றம் வருவதும், அங்கே பிறகு இந்த தெய்வானையோடு அவருக்கு நடக்கக்கூடிய திருமண நிகழ்வுகளையும் உள்ளடக்கிய ஒரு பகுதி. இதை கேட்டாலே புண்ணியம். திருமணமாகாத உரிய வயதில் இப்பொழுது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் உரிய வயதிலே திருமணம் செய்து கொள்ள, ஆண்கள் என்றால் ஒரு 25 வயதுக்குள், பெண்கள் என்றால் ஒரு 20 வயதுக்குள்ளாவது ஒரு திருமணம் செய்ய வேண்டிய ஒரு சரியான பருவம் என்று சொல்வார்கள், 5 வருட இடைவெளியிலே. அதெல்லாம் இப்பொழுது தவறி வாழ்க்கையை இழந்து நிற்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இதுபோல் இறைவனுக்கும் இறைவிக்கும் நடக்கக்கூடிய திருமண விழாக்களை கண்டு தரிசித்தலும் இதுபோல் இறைவனுடைய திருமண அந்த விவரங்களை எல்லாம் விவரிக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் விவரிக்கக்கூடிய அந்த அவைகளையெல்லாம் வந்து உற்று நோக்கி அதை இப்போ திரைப்படம் போல் வந்து உள்ளத்திலே வந்து நிறுத்தினார்கள் என்றால் இந்த திருமண தடைகளெல்லாம் நீங்கும். இது இயல்பான ஒரு இது ஒரு கிரக பரிகாரம் என்றெல்லாம் சொல்லி ஏமாந்து போகிறார்களே, அப்படியெல்லாம் இது இல்லாமல் ஒரு நல்ல ஒரு விளைவை விளைவிக்கும் என்று சொல்லி இதை நான் இப்பொழுது தேவகாண்டத்தை தொடங்குகிறேன். அங்கே தட்சனை அடர்த்து இது சூரபன்மாவை அடர்த்து அவனை மயிலாகவும் சேவலாகவும் ஆக்கி வாகனமாகவும் கொடியாகவும் கொண்ட பிறகு அங்கிருந்து புறப்பட்டு செந்திப்பதியிலிருந்து திருச்செந்தூரிலே தானே தங்கியிருக்கிறார். அங்கிருந்து புறப்பட்டு திருப்பரங்குன்றம் கூடிய வரக்கூடிய பகுதி. நிர்மலராகிய ஆறுமுக கடவுள் மேற்கூறியவாறு சிவபூஜை செய்து திருச்செந்தூரை நீங்கி தேவர்கள் முனிவர்கள் சேனைத் தலைவர்கள் முதலாயினோர் திருமருங்கில் சூழ, மருங்கு என்றால் பக்கம், மயில் வாகனத்தில் இவர்ந்து அதில் ஏறி பிரம்மா விஷ்ணு இந்திரன் படைவீரர்கள் ஆகிய யாவரையும் பார்த்து அவர்களிடம் என்ன சொல்கிறார்? நீங்கள் உங்கள் உங்கள் வாகனங்களில் ஏறி நமக்கு பக்கத்தில் வாருங்கள் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வாகனங்களில் ஏறி வந்து சூழ்ந்தார்கள். 2000 வெள்ளம் பூதர்களும் வந்து நெருங்கினார்கள். பூத்தூளியினால் பொன்னுலகமும் பூமியாகியது. பூமியிலிருந்து இந்த பூத வெள்ளங்கள்லாம் நடந்து வரும்பொழுது கிளம்பக்கூடிய மண்துகள்லாம் பொன்னுலகமாகிய வானுலகத்தெல்லாம் கூட பூமி போல் ஆக்கியது என்று சொல்கிறார். குடைகளும் கொடிகளும் ஆலவட்டங்களும் நெருங்கின. கொம்பு காகலம் பேரிகை முதலிய வாத்தியங்கள் ஒலித்தன. வாகனமாகிய மயில் கூவுந்தோறும் ஆதிசேடன் பயந்து அசைய, அந்த மயில் அசுர மயில் இல்லையா, அதுவும் சூரபன்மனே மயிலாக இருக்கிறனால எவ்வளோ ஆற்றல் இருக்கும். அது கூவுனோடனே இந்த பூமியை தாங்கி கொண்டிருக்கிற ஆதிசேடன் வந்து பயந்து அசைந்து புரள அந்த மயில் மூக்கினால் பூமியை கொத்து அப்பாம்பை ஆராய்வதாயிற்று. எதனால் இந்த பூமி பிறழ்கிறது என்று பூமியை கொத்தி அதை வந்து ஒரு ஆராய்ச்சி செய்கிறதான் இந்த மயில். கொடியாகிய கோழி மூக்கினால் முகிலை கீறி மேகங்களையெல்லாம் கீறுகிறது. முருகப்பெருமானோட கொடியிலே உள்ள கோழி அதனிடத்தில் உள்ள இடியை விதைகளைப் போல பற்றுவதாயிற்று. அந்த இடியை இடிக்கக்கூடிய அதாவது ஒரு கற்பனை இதெல்லாம். யானைகள் பூத சேனைகளுடைய ஆர்ப்பினால் அஞ்சி மயங்கி வீழ்ந்தன. புலிகள் முரசின் ஒலியை கேட்டு ஓடின. சிங்கங்கள் யானை முகத்தை உடைய பூத வீரர்கள் செய்யும் பிளிற்றொலியினால் அயர்ந்தன.
யாளிகள் மான்முகத்தை உடைய வீரர்களின் ஒளிக்கு பயந்து குரங்கு கூட்டங்களுள் புகுந்தன. யாளிகள் இப்பொழுது இல்லை, அந்த கோயிலெல்லாம் சிற்பங்களாக இருக்கின்றன. குழந்தைகள் கூட இது என்ன என்று பெற்றோர்கள் கேட்பார்கள். ஆலயத்திற்கு போகும்பொழுது வினவுவார்கள். அப்படியெல்லாம் வேத ஒளியும் தேவர்களுடைய வாழ்த்தொலியும் மற்ற ஒளிகளும் முருகக் கடவுளுடைய வாகனமாகிய மயிலும் கொடியாகிய கோழியும் செய்கின்ற ஒளிகளால் மறைந்தன. மற்ற ஒளிகள்லாம் அவன் வந்து எழும்பொழுது வேத ஒளியும் தேவர்களோட வாழ்த்து ஒளியெல்லாம் வந்து மறைவு மாறி ஏனைய ஒளிகள் ஓங்கி எழுகின்றன. இவ்வாறாக சேனைகள் முன்னணியிலும் பின்னணியிலும் மருங்கிலும் முருகப்பெருமானுக்கு முன்னதாகவும் பின்னதாகவும் பக்கத்திலும் நெருங்கி செல்ல அறுமுகக் கடவுள் திருச்செந்தூரை நீங்கி குறிஞ்சி நிலத்தின் வழியாக சென்று, குறிஞ்சின்னா மலையும் மலையை சார்ந்த இடமும் என்ற பெயருக்கு அங்கெல்லாம் அதுபோல் பகுதியெல்லாம் இருக்கின்றன. மதுரை திருநகரின் மேற்றிசையில் உள்ள திருப்பரங்குன்றத்தை அடைந்தார். அது அறுபடை வீட்டில் ஒன்றாக இருப்பது எல்லோருக்கும் தெரியும். பலர் முருக பக்தர்கள்லாம் அங்கே சென்று இருப்பார்கள். சிவபக்தர்களும் சென்று வணங்குவது உண்டு. பொதுமக்கள் பொதுவாக சென்று வணங்குவது உண்டு. அப்பொழுது அங்கே தவம் செய்து கொண்டிருந்த பராசர முனிவருடைய புதல்வர்கள் அறுவரும், முன்னதாக அங்கே கார்த்திகை பெண்கள்லாம் அங்கே இருக்கிறார்கள் இல்லையா, அந்த அறுமுக கடவுள் அங்கே 6 குழந்தையாக அங்கே இருக்கிறார்களவா, அந்த குளத்திலே வந்து அந்த பராசர முனிவரோட மகன்கள் சாபமிடப்பட்டு மீன்களாக இருந்து பின்பு சாப விமோசனம் அடைகிறார்கள். அந்த வரலாறு சொல்கிறாங்க. அந்த அவர்கள்லாம் நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் இருங்கள், முருகப்பெருமான் இங்கே வரும்பொழுது உங்களுக்கு இது திரும்ப நற்கதி கிடைக்கும் என்று அங்கே திருப்பரங்குன்றத்தில் தவம் செய்து கொண்டிருங்கள் என்று அருளப்படுகிறார்கள். அவர்கள் மீண்டும் அந்த குழந்தை பிறப்பை அடைந்து இங்கே வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், பராசர முனிவர்கள் அறுவரும். பராசர முனிவர் என்ன செய்கிறாருன்னா, இந்த குழந்தைகள்லாம் மீன்களை எடுத்து விளையாடி கொண்டிருந்தோடனே சாபம் இட்டு நீங்கள் மீன்களாக போவது என்று சொல்லி சாபமிட அவர்கள் சரவண புகையில் கிடக்க முருகப்பெருமானை அங்கே எடுத்து அம்பிகையாக கந்தனை அங்கே வளர்த்து எடுக்கும் பொழுது அந்த காலகட்டத்திலே அவர்களுடைய சாபம் நீங்கப்பட்டு மீண்டும் குழந்தைகளான பிறகு நீங்கள் அங்கே திருப்பரங்குன்றத்திலே தவம் செய்து கொண்டு இருங்கள் என்று ஆணையிடப்பட்டு அங்கே இருக்கிறார்கள் அவர்கள் தவம் செய்து கொண்டு. ஆமாம், பராசர முனிவருடைய புதல்வர்கள் அறுவரும் பிரம்மா முதலிய தேவர்களும் சுப்பிரமணிய கடவுளை வணங்கி தேவரீர் அம்மலையில் வீற்றிருந்தருளும், இது சிறந்த தானம் என்று விண்ணப்பம் செய்தார்கள். அந்த திருப்பரங்குன்றத்திலே பிரம்ம தேவரும் சொல்கிறாரு, அந்த அருமுக பராசர முனியுடைய எல்லாமே தவசீலர்கள் அந்த குழந்தைகள்லாம். அவர்களும் வந்து இந்த திருப்பரங்குன்றத்தில் வீட்டிலிருந்து இருந்து அருள வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதனை முருகக் கடவுள் கேட்டு, யாமும் இங்கே செல்ல நினைத்தோம், இந்த திருப்பரங்குன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று தான் நினைத்து திருச்செந்தூரிலிருந்து இங்கே வந்திருக்கிறேன். நீவீரும் அதனையே சொன்னீர், உம்முடைய கருத்தும் நம்முடைய சிந்தையும் ஒருப்பட்டது நன்று என்று மகிழ்ச்சியோடு கூறி அத்திருப்பரங்குன்றத்தின் சாரலில் ஏறினார். இதில் என்ன ஒரு தத்துவம் என்றால், இறைவனுடைய அடியார் சிந்தையும் இறைவனோட சிந்தையும் ஒன்றாக இருக்க வேண்டும். இது பெரிய ஒரு ஞான செய்தி. இறைவன் தான் உலகத்தை நிகழ்த்துகிறார், அவன் ஒன்றும் அணு அசையாது என்பதை உணர்ந்த பிறகு உலகத்தில் நிகழக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் அமைதியான பார்வையாளர்களாக தான் வந்து பார்க்க வேண்டும். இறைவன்கிட்ட வந்து இறைஞ்சி சில தவறுகளோ ஒரு இழிநிலைகளோ சமூக கேடுகளோ இறை வழிபாட்டுக்கு எதிரான கேடுகளோ இறைவனுக்கு எதிரான கேடுகளோ வரும்பொழுது நமக்கு என்ன இறைவன் உள்ளத்திலே நம்ம இயற்றிய கருவியாக செயல்பட வைக்கிறாரோ அவருடைய கருவியாகத்தான் செயல்பட வேண்டும், ஆர்த்து எழ வேண்டும். அதிலெல்லாம் தவறில்லை, அவர் தான் ஆர்த்து எழச் செய்கிறார், நாம் செயல்படுகிறோம் என்பதை உணர வேண்டும். இறைவனை பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உதாரணமாக தில்லையில் வந்து பெரிய கேடு விளைவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை வந்து இழித்தும் பழித்தும் பேசி எப்படியாவது அந்த தில்லையிலே வந்து ஒரு கலகத்தை உண்டாகிவிட்டால் இந்து சமயத்தை சைவ சமயத்தை அழித்து விடலாம் என்று ஒரு கும்பல் திட்டமிட்டு வேலை செய்கிறார்கள். நம்மவர்களும் அறியாமல் அது தில்லையை பற்றியோ தீட்சிதர்களுடைய பெருமைகளை பற்றியோ இறைவனே எடுத்து தில்லைவாழ் அந்தணரும் அடியாருக்கு அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்கப்பட்ட வணங்கத்தக்க தீட்சிதர்களை பற்றி தெரியாமல் என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் பிறருக்கு சார்பாக சிந்திக்கிறார்கள். சிந்தையாலேயோ வாக்காலேயோ செயலாலேயோ தில்லைக்கு எதிராக ஒருத்தன் செயல்பட்டால் அது வந்து அவனுக்கு அழிவு, அவர் கையிலே இருக்கக்கூடிய இடக்கையிலே இருக்கக்கூடிய தீயகள் அழித்து விடும் என்பதை நான் இந்த நேரத்திலே வந்து சுட்டி கொள்கிறேன், சுட்டுகிறேன். ஒரு அனுபவ பொருளாக இதை செய்கிறேன். நல்லவர்களுக்கு எந்த தீங்கும் வராது. அவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும், சைவத்துக்கு தீங்கு செய்ய வேண்டும், தில்லை வாழ் அந்தணர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு சதி செய்பவர்கள் அழிக்கப்படுவார்கள். அது அவர்களுடைய முடிவு அங்கே தில்லையிலே வந்துவிடும். அதற்கு பிறகு மனித பிறவி எந்த காலத்தில் கிடைக்குமோ சொல்ல முடியாது. அதே போல் இறைவனோட கருத்தும் நமது கருத்தும் ஒத்து போவது என்பது தான் வந்து ஒரு உயர்ந்த நிலை. நமக்கென்று வந்து என்ன, இறைவன் வந்து உணர்த்த தான் உணர்த்துறான், இதை புரிந்து கொண்டாலே போதும். ஆக இப்படியெல்லாம் சிந்திக்க செய்கிறார். இந்த இடத்துல இவர் ஆர்த்த எழச் செய்கிறார், இந்த அளவுக்கு நமது குரலை உயர்த்தி நடத்த செய்கிறார்னா எல்லாமும் இறைவனால் தான் செய்யப்படுகிறது என்று சொல்லி நினைக்க வேண்டும். ஆக இதுதான் வந்து ஒரு உயர்ந்த நிலை ஞானம். இது ஆழ்ந்து சிந்தித்தால் புரியும். உம்முடைய கருத்தும் நம்முடைய சிந்தையும் ஒருபட்டது நன்று என்று மகிழ்ச்சியோடு கூறி அத்திருப்பரங்குன்றத்தின் சாரலில் ஏறினாள். சாரல் என்றால் பக்கமலை என்று பெயர். எல்லோ இதை நான் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். சாரல் என்றால் பக்கமலை, இது சரிவாக இருக்கிறது அல்லவா, அந்த பகுதிக்கு பேர்.
பூத சேனைகள் அச்சாரலை சூழ்ந்து அதன் மேல் ஏறின. தேவதச்சன் அம்மலையின் மீது அளவில்லாத வீதிகளையும் கோயில்களையும் சோலைகளையும் வாவிகளையும் அமைத்தான். சுப்பிரமணிய கடவுள் அவனுடைய சிற்ப தொழில் திறமையை நோக்கி கருணை செய்து சேனா வீதிகளில் சேனா வீரர்களை இருத்தி தாம் கோயிலை அடைந்து மயில் வாகனத்தினின்றும் இறங்கி அரி பிரமேந்திராதி தேவர்களும் வீரவாகு முதலிய வீரர்களும் மருங்கில் வர சிற்சபையில் போய் திவ்ய சிங்காதனத்தின் மீது வீற்றிருந்து பிரம்மா முதலிய தேவர்களை அவரவர்கள் இடங்களுக்கு அனுப்பினார். வீரவாகு தேவரும் இலக்கத்து எண்மரும் பூதப்படை தலைவர்களும் பூதர்களும் அவருடைய திருவடிகளை வணங்கி பக்கத்தில் நெருங்கி ஏவல்களை செய்து கொண்டு நின்றார்கள். பராசர முனிவருடைய புத்திரர்கள் அறுவரும் அவருடைய திருவடிகளை பூசனை செய்து துதித்து நின்றார்கள். எப்படிப்பட்ட பேர் இந்த பராசர முனிவரோட பிள்ளைகளுக்குன்னா, முன்னை தவத்தால் விளையக்கூடியது, தொடர் தொடர் தவ வாழ்வு. முற்று ஒருங்கு உணர்ந்த முதற்கடவுளாகிய சண்முக பெருமான் அவர்கள் மீது கிருபை பாலித்து சிவபெருமான் முன்னாளில் அவர்களுக்கு சொல்லி அருளிய திருவாக்கை திருவுளங்கொண்டு அவர்களுக்கு ஞானத்தை உபதேசித்து, அங்கு திருப்பரங்குன்றத்திலே உங்களுக்கு ஞான உபதேசம் கிடைக்கும் என்று இறைவன் சொன்னதை அதனால் வந்து உபதேசிக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருந்து அருளினார். ஆறுமுக கடவுள் மகேந்திரபுரியை நீங்கி பூமியில் வந்ததை சொன்னோம். இனி அவர் இந்திரகுமாரியாகிய தெய்வ யானை அம்மையை திருமணம் செய்ததை சொல்வோம் என்று நான் அடுத்து தெய்வ யானை அம்மை திருமண படலத்தை நான் தொடரப்போகிறேன். அதோட முகப்பு பகுதியை மட்டும் இந்த பகுதியிலே சேர்த்து தனியாக இந்த திருமண படலத்தை முழுமையாக ஒரு பதிவாக இடப்போகிறேன். அதை முழுமையாக கேட்க வேண்டும். முழுமையாக கேட்க முடியாதவர்கள் வரவே கூடாது. இடையே விட்டு போனால் தடை ஏற்படும் திருமணத்தில் என்று ஒரு எச்சரித்து அதை நான் தொடங்குகிறேன். இப்பொழுது அந்த முகப்பு பகுதியை மட்டும் அந்த திருமண படலத்தின் அடுத்து தொடர்வது தெய்வானை அம்மை திருமண படலம். அதில் முகப்பு பகுதியை மட்டும் இந்த பகுதியோடு சேர்த்து சொல்லிவிட்டு திருமண முழுமையாக நடக்கக்கூடிய படலத்தை தொடர் படலத்திலே சொல்கிறேன். இந்திரன் தம் பகைவனாகிய சூரபன்மனை சங்கரித்து விண்ணுலக அரசாட்சியை கொடுத்தருளிய வேலாயுத கரராகிய வேலாயுதத்தை கரத்தில் ஏந்திய அறுமுக கடவுளுக்கு தன் மகளாகிய தெய்வ யானை அம்மையை திருமணம் செய்து கொடுக்க எண்ணி அவ்விருப்பத்தை விஷ்ணுவும் பிரம்மாவும் மற்ற தேவர்களும் அறியும்படி கூறினார். இந்திரன் சொல்கிறாரு, நான் அதை போல் முருகக் கடவுளுக்கு என்னுடைய மகளை, வளர்ப்பு மகள் தான் தெய்வ யானை அம்மை, எல்லாம் தெய்வ சக்தி இல்லையா? அவர்கள் அதனை கேட்டு மகிழ்ச்சி அடைந்து உனது எண்ணம் நன்று என்று வியந்து உன் மகளாகிய தெய்வ யானையும் அறுமுக கடவுளை திருமணம் செய்யும்படி சரவண பொய்கையில் முன்னாளில் தவம் செய்து வைத்தாள். அதன் பயன் இப்பொழுது கைகூடியது போலும் அவளை இத்திருப்பரங்குன்றத்திலே திருமணம் செய்து கொடுத்தற்கு விரைந்து முயலிது என்று சொல்லி அங்கே இருந்தார்கள். அறிவு இந்திராதி தேவர்கள், பிரம்மர இந்திராதி தேவர்கள் எல்லோரும் அங்கேயே இருக்கிறார்கள். அப்பொழுது இந்திரன் ஒரு ஒற்றனை நோக்கி, நீ விரைந்து சென்று மேருமலையில் இருக்கின்ற என் மனைவியாகிய ஐராணியை, ஐராணின்னா இந்திராணி, இந்திராணியை மகளாகிய தெய்வ யானையோடு இங்கே அழைத்து வருவாய் என்று பணித்தான். ஆணையர்றான்.
தூதுவன் இசைந்து மேருமலையில் சென்று ஐராணியை அடைந்து வணங்கி நின் மனக்கருத்துக்கு இசைந்த நிகழ்ச்சியை கேள். அது தூதன் பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்தவனாக இருக்கிறான். அந்த செய்தியை சொல்கிறான். உன்னுடைய மனக்கருத்துக்கு இசைந்த நிகழ்ச்சியை கேள்னு இந்திராணியிடம் சொல்கிறான். சூரபன்மன் இறந்தான். சயந்த குமாரனோடு தேவர்கள் சிறை நின்று நீங்கினார்கள். அவளுடைய குமாரன் தானே சயந்தான். சுப்பிரமணிய கடவுள் சேனைகளோடு மீண்டு வந்து திருப்பரங்குன்றில் வீற்றிருந்தார். அது நிற்க உனது நாயகர், நாயகர்னா இந்திரன், உன்னை மகளோடு திருப்பரங்குன்றத்துக்கு அழைத்து வரும்படி இன்று என்னை அனுப்பினார். மகளோடு வருவாய் என்றான். இந்திராணி அவ்வார்த்தையை கேட்டு ஆச்சரியமுற்று துன்பம் நீங்கி எப்பிறப்பிலும் அடையாத இன்பம். பெரிய சிவபக்தர். சாதாரண அந்த இந்திராணிங்கிற ஒரு அந்த நிலையை அடைவதென்றால் சாதாரண அது பெரிய சிவபக்தர் தாம்மா. எப்பிறப்பிலும் அடையாத இன்பமுடையவளாய் விரைந்து தன் மகளாகிய தெய்வ யானையோடு எழுந்து ஐராவத யானையின் மேல் ஏறி பக்கத்தில் ரம்பையர்கள் தேவமாதர்கள் காக்க ஆகாய வழியாய் சென்று திருப்பரங்குன்றத்தை அடைந்து தன் நாயகனாகிய இந்திரனுடைய கோயிலில் போய் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய இடத்திற்கு போய் தெய்வ யானை அம்மையோடு அங்கே இருந்தாள். மகேந்திரபுரியிலே சூரபன்மனுடைய சிறை நின்றும் நீங்கிய அரம்பையர்கள் மின்னலை கண்டு மகிழ்கின்ற மயிர்குழாங்கள் போல இங்கே அந்த தேவ மகளிரெல்லாம் இவர்களோடு இங்கே திருப்பரங்குன்றத்திற்கு வந்திருக்கிறாங்களா. இந்திராணியை பார்த்தோன்னே மேகத்தை பார்த்த மயில் போல் அப்படி மகிழ்ச்சி அடைகிறாங்களாம். மின்னலை கண்டு மகிழ்கின்ற மயிர் குழாங்கள் போல, குழாங்கள் என்றால் கூட்டம். இந்திரானுடைய வரவை கண்டு இன்பம் அடைந்தவர்களாய் நம்முடைய அரசியை பெற்றோம், யாம் இனி உய்ந்தோம் என்று அஞ்சலித்து வணங்கி முறை முறையாக அவளை வணங்கினார்கள். இந்திராணி தன் குமாரனாகிய சயந்தனை கண்டு தனங்களினின்றும் பால் ஒழுக அன்பினால் அவனை கட்டி தகு மகனை எவ்வளவு காலம் பிரிந்திருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம். அங்கே போய் சிறையில் துன்பப்படுறான்னா தாயால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? தரித்திரர்கள் முன் புதைத்து வைத்த சேமநிதியை பெற்றார் போல். இதற்கு ஒரு ஓமையை சொல்கிறார். எப்பயோ புதைத்து வைத்ததை கிடைக்காம யாரோ வந்து சேமித்து வைத்த நிதி கிடைத்தார் போல கவர்ச்சியை நீங்கினார். மிக்க வறுமையினால் பசி நோய் இழந்தோர் பெருஞ்செல்வத்தை கண்டபோது பெருமகிழ்ச்சியினால் வயிறு நிறைய பெற்றார் போல். இந்திரன் தன் பக்கத்திலே வந்து இந்திராணியின் வடிவத்தை கண்டளவில் அவளை கண்டு அப்படி ஒரு மகிழ்ச்சியை அடைந்தான். ஒரு பசித்தவனுக்கு உணவு கிடைத்தது போல் இந்திராணியை வந்து நெடுங்காலத்துக்கு பிறகு கண்டதால் அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி அடைந்தான் என்பதோடு இந்த பகுதியை நிறுத்தி தொடர்வது திருமணப்படலம், தெய்வயானை திருமணப்படலம். திருமணமாகாத இளைஞர்களும் பெண்களும் இதை கேட்டால் இந்த திருமண தடை நீங்க. ஆனால் முழுமையாக கேட்க வேண்டும். நீங்கள் தொடங்கி விட்டு போனால் வந்து வாழ்வில் தடை ஏற்படும். நான் செய்வது எல்லாம் சிவஞான வேள்வி, இடைநிறுத்தி போபவர்கள் என்னை விட்டு வெளியேறி விடுங்கள் என்று பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒரு பதிவை, என்னுடைய பதிவு வந்து எல்லாமே சிவஞான வேள்வி, வேள்வியில் வந்து பங்கேற்று கொண்டு சங்கல்பம் செய்து கொண்டு இடையில எழுந்து போகக்கூடாதல்லவா? அதே போல் கேட்க முடிந்தவர்கள் கேளுங்கள், இல்லை என்றால் என்னிடம் வரவே வராதீர்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட எல்லோருக்கும் எல்லா சிவமங்கல நலன்களையும் விளைவிக்க வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.